என் குழந்தைக்கு அப்பா எலான் மஸ்க் தான். பரபரப்பை கிளப்பிய அஷ்லே யார் இவர்? உலகின் மிகப்பெரிய பணக்காரரான எலான் மஸ்க் மீது புதிய குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. ஒரு இளம் பெண் எலான் மஸ்க் தன்னை கர்ப்பமாக்கியதாகவும் அதை மறைக்க அழுத்தம் கொடுத்ததாகவும் கூறியுள்ளார். இந்த விவகாரம் பூதாகரமாக மாறியுள்ளது. டெஸ்லா மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களுடைய உரிமையாளரான எலான் மஸ்க் மீது ashley st. clair என்ற இளம்பெண் பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். காதலர் தினத்தன்று எலான் மஸ்க் தன்னை கர்ப்பமாக்கியதாகவும் தனது 13வது குழந்தையின் தாயாக தான் இருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ashley st. clair யார், இந்த விவகாரம் என்ன என்பதை இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ashley st. clair ஒரு சமூக ஊடக பிரபலம் மற்றும் எழுத்தாளர். ஹெலிபேட்ஸ் ஆர் not bots உட்பட பல கிறிஸ்துவ சிறுவர் புத்தகங்களை எழுதியுள்ளார். பல பிரபலங்களுடன் அஷ்லே புகைப்படங்களும் எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. எலான் மஸ்கின் 13வது குழந்தையின் தாய் தான் என்றும் தனது மகனுக்கு 5 மாதங்கள் ஆவதாகவும் அவர் கூறுகிறார். இந்த செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நியூயார்க் போஸ்டுக்கு அளித்த பேட்டியில் கர்ப்பமான பிறகு மஸ்க் தன்னை உறவை ரகசியமாக வைத்திருக்க சொன்னதாகவும் யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று தடுத்ததாகவும் அஷ்லே கூறியுள்ளார். மேலும் அஷ்லேவின் கூற்றுப்படி 2023 எலான் மஸ்க் அவருக்கு எக்ஸ் தளத்தில் செய்தி அனுப்பிய போது அவர்களுக்குள் முதல் சந்திப்பு நிகழ்ந்தது. பின்னர் இருவருக்கும் இடையே உறவு ஏற்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு அஷ்லே கர்ப்பமானார். ஆனால் இந்த விஷயம் வெளியே தெரிய வேண்டாம் என்று மஸ்க் விரும்பினார். அதனால் என்னை ஒரு வகையில் அவர் கட்டுப்படுத்தினார் என்றும் கர்ப்பிணி அஷ்லேவுக்கு நியூயார்க்கில் உள்ள ஒரு சொகுசு அடுக்குமாடி குடியிருப்பில் தங்க மஸ்க் ஏற்பாடும் செய்தார். அந்த வீட்டில் மிகுந்த பாதுகாப்பு இருந்தது. குழந்தை பிறந்தபோது பிறப்பு சான்றிதழில் எலான் மஸ்கின் பெயர் இடம்பெறவில்லை. இதனால் யாருக்கும் தெரியாது. அஷ்லேவின் இந்த குற்றச்சாட்டு பெரும் பரபரப்பையும் கிளப்பியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் Subscribe பண்றேங்க.